முன்னோர்களின் பாரம்பரிய பண்பாட்டு விழாக்களில் மிகவும் மகத்துவம் வாய்ந்தது பொங்கல் திருநாள் வாய் பி பாபா திருமதி மகேஸ்வரி பொங்கல் வாழ்த்து நாடெங்கும் பொங்கல் திருநாள் கொண்டாடப்படும் வேளையில் ஸ்லாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் வாய் பி மற்றும் அவரது துணைவியார் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனா் தொட்டு தொடரும் நமது முன்னோர்களின் பாரம்பரிய பண்பாட்டு விழாக்களில் மிக மகத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படும் பொங்கல் திருநாள் சூரியனை மையமாக வைத்து அதிகாலையில் வாசலில் கோலமிட்டு தோரணங்கள் கட்டி அருகருகே கருமங்கள் கட்டி வானில் கதிரவன் உதயமாகும் தருணத்தில் புது மண்பானையில் பசும்பால் ஊற்றி பொங்கல் வைப்பது மரபாகும் என அவர் தெரிவித்தார் மண்பானையில் பால் பொங்கி வரும் வேளையில் இல்லத்தில் இருப்போர் அனைவரும் ஒன்று கூடி சுற்றி நின்று குளவை கிட்டு பொங்கலோ பொங்கல் என்று உருக்கக் கூவி தங்களது மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு பொன்னான திருநாள் பொங்கல் என்றால் அது மிகையாகாது மண்பானைகள் பால் பொங்கி வரும் வேளையில் பால் கிழக்கு நோக்கி பொங்கி வருவது மேலும் சிறப்பு என்றும் பெரியவர்கள் சொல்வது ஒரு முக்கிய காரணமாக கூட இருக்கலாம் என பாபார்டு தெரிவித்தார் மடானி ஒருமைப்பாட்டு அரசின் விசுவாசமிக்க மனிதர்களாக இருக்கும் நாம் அனைவரும் மத நல்லிணக்கம் சகோதரத்துவம் சமத்துவம் சமரசம் ஒருமைப்பாடு ஆகிய நட்பண்புகளை ஆழமாக கடைபிடித்து வயலில் நெல் வளர்ந்த பின்னர் அரிசி வடிவில் நமக்கு உணவாக தொடர்ந்து அளிப்பது போன்று நம் பண்பையும் நேயத்தையும் அனைவரிடமும் பகிர்ந்து பொங்கல் திருநாளை இனிதே வரவேற்போம் என பாபாராயுடு தமது பொங்கல் வாழ்த்து செய்திகள் குறிப்பிட்டார் தேச ஊடகத்தின் எட்டாவது அணித்துலக ஐகோன் விருது விழா பத்துஹேர் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருவதாக தேச ஊடகத்தின் தொற்றினர் தலைமை ஆசிரியர் குணலன்மணி தெரிவித்தார் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இளைஞர்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நீ பார்த்ததா தானடி சூடானது மார்கழி நீ சொன்னதா தானடித்தூங்கொடி எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்க சூப்பர் ஸ்ரீதர் பேசுறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால என் லைவன் பச்சை ஆடிட்டோரியம் தேங்க்ஸ் பீச் அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்ணுறது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் இந்த ஷோவில் உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான பிரியா ஜாசிங் சிஸ்டர் அண்ட் பி சுரேஷ் அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் தமிழ் அங்கே வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேரில் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ இது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் ग्रेट टिकेट्स डॉट एम वाई डॉट के सो मारा काम पे पे बुक करने में हैं हम में सेंड भी एंजॉय करना थैंक यू सो मच ஹலோ மலேசியா மக்களே வணக்கம் திஸ் இஸ் மீ சூப்பர் சிங்கர் பிரியா ஜேசன் வர ஜான்வரி ட்வெண்ட்டி ஃபோர்த் அன்னிக்கு நம்ம மலேசியால பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் பிரசென்ட் பண்ற அஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட்ல உங்களை மீட் பண்றதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி உங்கள்டைன் பண்றதுக்கும் நானும் வரேன் அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா தீப்தி சுரேஷ் பரமேஷ் அக்கா அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பர்ஃபார்ம் பண்ண போறாங்க சோ பயங்கரமா இருக்கும் நீங்க மிஸ் பண்ணாமல் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க

உற்சவம் பேச்சவம் பேசுலும் அழகவ எனக்குள்ள கணக்கு ர ஆக்சிஜன் அழவ யாரவையாரவும் சொல்லு ஸ்டார்தான் என்னவன் எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர்சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேன் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜேசன் நா அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் கமல் ரவீன் இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம் இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துடுங்க ஐ எம் ஷியோர் இட்ஸ் பி அ பியூட்டிஃபுல் ஷோ அண்ட் உங்களுடைய டிக்கெட்ஸை கெட் டிக்கெட் டாட் எம் டிக்கெட்ஸைல புக் பண்ணிக்கோங்க அண்ட் சூப்பர் எக்ஸைட்டட் டு பர்ஃபார்ம் ஃபார் யூ ஆல் ஸோ கண்டிப்பாக வந்துடுங்க ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கைகள் இறங்கியுள்ளது எயிட்ஸ் கணக்கு கழகம் இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம் கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு நிலைக்கானது